மீனா மேல பைத்தியமா அலைஞ்ச பிரபல நடிகையோட கணவர் யாருன்னு பாருங்க. தமிழ் திரையுலகத்துல கண்ணழகி அப்படின்னு எல்லாராலையும் அன்போடு அழைக்கப்பட்ட நடிகை மீனா பத்தி அதிக அளவு சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. இவங்க தமிழ்ல பல முன்னணி நடிகர்களோட இணைஞ்சு நடிச்சு தனக்கு அப்படின்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி வச்சிருக்காங்க. மீனா பொண்ணு மீனா பொண்ணு அப்படிங்கிற பாட்டுக்கேற்ப ரசிகர்களோட மனசுல கனவு கண்ணியா வாழ்ந்துட்டு வந்த நடிகை மீனா குழந்தை நட்சத்திரமா திரையுலகத்துல நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தென்னிந்திய மொழிகள் பலதுலயும் ஹீரோயினா நடிச்சு அசத்தி இருக்காங்க. ரஜினி, கமல், விஜய் அப்படின்னு பல நடிகர்கள் கூட இணைஞ்சு நடிச்சிருக்கக்கூடிய நடிகை மீனா திரைப்படங்கள்ல நடிக்கிறப்போ அதிக அளவு கிசுகிசுக்கள்ல சிக்காத நடிகையா திகழ்ந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க நடிப்புல வெளிவந்த படங்கள் ஒன்னொன்னும் ரசிகர்களோட மனசுல இடம் பிடிச்சதோட சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்து இவங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துச்சு. திரைப்படங்கள்ல போதுமான அளவு மட்டுமே கவர்ச்சி காட்டி நடிச்சிருக்கக்கூடிய நடிகை மீனா தமிழ் சினிமாவில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வெளிவந்த நெஞ்சங்கள் அப்படிங்கிற படத்தின் மூலமா குட்டி நட்சத்திரமா அறிமுகமாகி நடிச்ச நடிகை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இதுக்கப்புறமா தான் அடுத்தடுத்த படங்கள்ல முன்னணி நடிகர்களோட இணைஞ்சு நடிச்சு ரசிகர்களோட மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க சினிமாவில அறிமுகமாகி இது வரைக்கும் நாற்பது வருஷங்கள் முடிஞ்சு போச்சு. நாற்பது வருஷங்களை கடந்த நடிகை அப்படிங்கறதால இவங்களை பாராட்டக்கூடிய வகையில நிகழ்ச்சி ஒண்ணு நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில பல்வேறு பிரபலங்கள் கலந்துகிட்டு மீனா பத்தி பல்வேறு விஷயங்களை மேடையில பகிர்ந்திருக்காங்க. அந்த வகையில புன்னகை இளவரசி ஸ்னேகாவோட கணவர் பிரசன்னா மீனா பத்தி அந்த மேடையில பேசியிருக்காரு. அவர் பேசும்போது மீனாவோட பெரிய ரசிகன் நான் அப்படிங்கறத ஓப்பனாவே சொல்றதோட மட்டும் இல்லாம மீனா கூட ஜோடியா ரஜினிகாந்தை தவிர வேறு யாருமே நடிக்க கூடாது, அப்படின்னு நடிச்சா தன்னால் அதை தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி மீனா மேல ஒரு வித பொசிசிவோட இருந்ததாவும் எஜமான் படத்தை பார்க்க டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு சென்னையில இருந்து கரூருக்கு ட்ரெயின்ல பயணம் பண்ணி படம் பார்க்க போன தகவலையும் சொல்லி எல்லாரையுமே அதிர்ச்சியில ஆழ்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மீனா மேல அப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான அன்பு இருந்ததாவும் மேடையில பிரசன்னா சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா அவரோட மனைவியும் அங்க இருக்க இதுக்கு ஷாக்கான ரியாக்ஷனை கொடுத்திருக்கிறத பார்த்து இணையம் அதிர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சிக்காக பிரசன்னா பொய் சொல்லல அப்படின்னு சொன்ன ஸ்னேகா தங்கிட்டயே அதை பத்தி நிறைய தடவை சொல்லியிருக்காரு அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா நடிகை மீனா மேல பைத்தியக்காரத்தனமா அலைஞ்ச ஸ்னேகாவோட கணவர் பிரசன்னா பத்தின பேச்சு இப்போ வைரலா மாறி போச்சு. அது மட்டும் இல்லாம இணையம் முழுக்க பேசு பொருளாவும் இந்த விஷயத்த மாத்தி இருக்கக்கூடிய ரசிகர்கள் அவங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி தெறிக்க விட்டுட்டு வராங்க. தமிழ் சினிமாவில அதிக பிரபலமா இருந்துட்டு வரக்கூடிய வாரிசு நடிகைகள்ல முக்கியமானவங்களா அதிதி சங்கர் மாறிட்டு வராங்க. பெரும்பாலும் நடிகைகளுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில ஒரு போராட்டமா தான் இருந்துட்டு வருது. மாடலிங் துறையில இருக்கிறவங்களுக்கும் சீரியல்ல நடிக்கிறவங்களுக்கும் ஈஸியா தமிழ் சினிமாவில நடிகை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சு போகுது. இது இல்லாம தன்னோட அப்பா சினிமாவோட பிரபலம் அப்படிங்கறத மட்டுமே பயன்படுத்தி சினிமாவுக்கு அறிமுகமாகக்கூடிய நடிகர் நடிகைகளும் இருக்கதான் செய்யறாங்க. அப்படி ஒருத்தரா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவங்க தான் நடிகை அதிதி சங்கர். முதல் பட வாய்ப்பே பெரிய படமா இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. முத்தையா இயக்கத்துல வெளியான விருமன் படத்துல கதாநாயகியா அறிமுகமானாங்க அதிதி சங்கர்.
அவங்களுக்கு பாடல்கள் பாடுறதுலயும் அதிக ஆர்வம் இருந்ததால அந்த படத்துல ஒரு பாட்டும் பாடியிருந்தாங்க. அந்த படம் நல்ல வெற்றியை கொடுத்தது. அது மூலமா அதிதி சங்கருக்கு அதிக வரவேற்பும் கிடைச்சது. முக்கியமா அந்த படத்துல அதிதி சங்கரோட கதாபாத்திரம் முக்கியமான ஒரு கதாபாத்திரமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வாய்ப்புகளை பெற ஆரம்பிச்ச அதிதி சங்கர் அடுத்து சிவகார்த்திகேயன் கதாநாயகனா நடிச்ச மாவீரன் படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சாங்க. மாவீரன் படமும் இவங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுத்தது. அதை தொடர்ந்து இப்போ தமிழ், தெலுங்கு அப்படின்னு ரெண்டு மொழியிலையும் ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அதிதி சங்கர். அதே சமயம் அதிதி சங்கரோட நடிப்பு பத்தி தொடர்ந்து கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில இருந்துட்டு வருது. இந்த நிலையில அடுத்து இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்கத்துல ஒரு படத்துல நடிச்சிட்டு வராங்க அதிதி சங்கர். நேசிப்பாயா அப்படிங்கிற இந்த படத்துல முரளியோட பையன் ஆகாஷ் முரளி கதாநாயகனா நடிக்கிறாங்க. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட டீசர் சமீபத்துல ரிலீஸ் ஆச்சு. அந்த டீசர்ல அதிதி சங்கரோட நடிப்பு அவ்வளவு நல்லா இல்ல அப்படின்னு பேச்சுக்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரியே அந்த டீசர்ல அதிதி சங்கர் கொடுக்கக்கூடிய சில முக பாவனைகள் அவ்வளவு நல்லாவே இல்ல, பார்க்கவே அசிங்கமா இருக்கு அப்படின்னு அதிதி சங்கர் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரியாக்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.